Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் வீட்டுக்கு கார்த்தியா வர்றாங்க. கார்த்தியா வந்துட்டு சேரனை பார்த்து, மாமா என் கழுத்தில் தாலி கட்டுங்க ப்ளீஸ் மாமா, நான் இனிமேல் எங்கள் வீட்டுக்கு போக மாட்டேன், ஏன்னா ஒரு முடிவோடு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் இனிமேல் வந்து ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன், தயவு செய்து எனக்கு வந்து சேரன் மாமா ஒன்று சேர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த நடேசன் உள்ளே வர்றாரு. ஏம்மா இந்த முடிவில் வந்து நீ ஸ்ட்ராங்காக இருப்பியா அப்படிங்கிறாப்புல. கண்டிப்பாக மாமா, அந்த முடிவோடு தான் மாமா நாமா உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ உங்கள் அம்மா அப்பா வந்தால் நீ துணிஞ்சு பேசுவியா அப்படிங்கிறாரு. நான் தைரியமாக பேசுவேன் மாமா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ என்னடா அவளே துணிஞ்சு வந்துட்டா, தாலி கட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து கட்ட சொல்கிறாரு. சேரனும் வந்து கார்த்தியா கழுத்தில் கட்ட போகிறாரு. அந்த நேரம் பார்த்து கஸ்தூரியும் தனசேகரனும் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. கதவை தட்டி காலில் எத்தி விட்டு உள்ளே வந்துடுறாங்க. கஸ்தூரி நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சட்டையை போய் பிடிக்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்த நடேசன் வந்து, அடி கையறி, என் மயன் மேலே கை பட்டுச்சு அவ்வளோதான், உன் கை தனியாக போயிடும் அப்படிங்கிறாப்புல. என்னடா மிரட்டி பார்க்குறியா, பொண்ணை கடத்திட்டு வந்து தாலி கட்ட போகிறதும் இல்லாமல் என்னையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்று பேச ஆரம்பிக்கிறாங்க கஸ்தூரி. உடனே வந்து நடேசன் சொல்கிறாரு, இங்கே பாரு, யாரும் ஓம் பொண்ணை ஒன்றும் கடத்திட்டு வரல, ஓம் பொண்ணுதான் இங்கே தேடி வந்திருக்கா, அவள் வேணும்னா அவளை கேட்டுப்பாரு, அதை விட்டுவிட்டு அனாவசியமாக வந்து அடிக்க பிடிக்க வச்சுக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், புருஷன் முண்டாடி உயிரோட வீடு போய் சேர மாட்டியே அப்படிங்கிறாரு நடேசன். உடனே கோபம் தாங்க முடியலை தனசேகரனுக்கு. என்னடா ஏற்கனவே நீ கொலை பண்ண வந்தானடா, அடிக்கிறதுக்குன்னு அஞ்சவா போகிற அப்படின்னு சொல்லிட்டு தனசேகரன் கேட்குறாரு. ஆமாடா நான் கொலைகாரன் தான்டா, கொலைகாரன் தெரிஞ்சுதானடா ஓன் பொண்ணு வந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ண வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும், அதுதான்டா அவளுக்கு புரிய மாட்டேங்குது, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறோம் கொலகார பைய குடும்பம் அப்படின்னு சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா. சரி அவதான் சின்ன பிள்ளைத்தனமாக வந்துட்டா, நீங்களாவது புத்திமதி சொல்லி அனுப்பி விட்ருக்கலாம்லடா, நீ ஒரு பெரிய மனுஷனாக இருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேய் நான் சொல்லிட்டேன், அவள் வந்து சேரனத்தையும் விரும்புகிறோங்கிறா, அவளை என்ன செய்ய சொல்கிற, வேணா நீ சொல்லி கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாரு நடேசன். இப்போ கார்த்தியாவை பார்த்து கஸ்தூரி கேட்குறாங்க, இங்கே பாருடி, உன் தலையெழுத்து நல்லா இருக்கணும் தாண்டி இவ்வளோ செலவழித்து நாங்கள் வந்து இவ்வளோ ஏற்பாடு தடப்படலாக பண்ணி உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்துருக்கோம். இந்த வீணாக போனவனை கட்டிக்கிட்டு வீடை பார்த்தேல இடிஞ்சு இன்னைக்கோ நாளைக்கோன்னு விழுகிற மாதிரி இருக்குது. இந்த வீடை நம்பி எப்படி இங்கே வந்து வாழணும்னு நினைக்கிற, கொஞ்சமாவது மனசாட்சியை தொட்டு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து காசு பணம் வீடு காரு அப்படி இப்படின்னு நீங்கள் அந்த வசதியை விரும்புகிறீங்க, நான் வந்து மனசை விரும்புகிறேன். எனக்கு பிடிச்சவரோட சேர்ந்து என்னை வாழ விடுங்க தயவு செய்து ப்ளீஸ். நான் வந்து நான் அந்த உறவே வேணாம்னே நான் இங்கே வந்திருக்கேன். தயவு செய்து நீங்கள் எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, தயவு செய்து வெளியே போயிருங்க. எனக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னைய வந்து சேர்ந்து வாழ்த்தணும்னு நினச்சா இப்போயே இந்த இடத்துல எனக்கு சேரன் மாமா தாலி கட்டுவார், வாழ்த்திட்டு போங்க. அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் வந்து இவனை விட்டுட்டு வான்னு இனிமேல் நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு கார்த்தியா பேசுகிறாங்க. இதை எல்லாருமே சோழன், பாண்டியன், பல்லவன், சேரன் எல்லாருமே பார்த்து நடேசன் முதற்கொண்டு வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. நிலா கார்த்தியாவா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு கார்த்தியா ஒரு நிமிஷம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்போ தனசேகரன் சொல்கிறாரு, என் மக அப்பாவி வாயை திறந்து ரெண்டு வார்த்தை பேச மாட்டா, இப்போ அவளையும் பேச வச்சுட்டீங்களேடா, எங்களையே ஏற்று பேச வச்சுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு தனசேகரன் சொல்கிறாரு, அம்மா இப்போ உனக்கு எதுவும் புரியாதுமா, இன்னும் கொஞ்ச நாள் சென்று இந்த வாழ்க்கை உனக்கு கசப்பாயிருமா, அங்கே வந்து நீ நாங்கள் சொன்ன இடத்துல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு 2-3 மாதம் இவன் நினப்பு வரும், அப்புறம் வந்து டோட்டலாக நீ மாறி நல்ல வாழ்க்கையாக நீ வாழ ஆரம்பிச்சிருவ, அது ஏம்மா உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு அவரும் பக்குவமாக சொல்லி பார்க்குறாரு. அப்பா ப்ளீஸ்ப்பா, இனிமேல் இந்த வார்த்தையை விட்டுட்டு நீங்கள் வந்து வேறு வார்த்தை இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, தயவு செய்து இந்த இடத்துல நிற்க வேணாம் அப்படின்னு கார்த்தியா சொல்கிறாங்க. ஏன்டி உனக்கு அவ்வளோ தைரியமாக அப்பாவே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா? என்னைய தான் முன்னாடி எதிர்த்து பேசிக்கிருந்த, இப்போ அப்பனையும் தூக்கி எறிஞ்சு பேசுகிற, அவர் எப்படியெல்லாம் உன்னை வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த டயலாகை பேச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தியா சொல்கிறாங்க, போதும் இந்த டயலாகை நிப்பாட்டுறீங்களா? இப்படி சொல்லி சொல்லி தான் என்னைய ஒரு அடிமை மாதிரி இத்தனை நாள் வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிங்க. இப்போ நான் அது அந்த அந்த வாழ்க்கையே வேணாம் தான் நான் வெளியே வந்திருக்கேன். இனிமேலாவது என் விருப்பப்படி வாழ விடுங்க ப்ளீஸ். வெளியே போகிறீங்களா இல்லையா? இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க. நிலா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, அப்போ தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்து வெளியே போவாங்க அப்படிங்கிறாங்க. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கஸ்தூரியும் தனசேகரனும்.